நைட்டு டின்னருக்கு வந்து தக்காளி குருமா செய்கிறேன். அதுக்கு கடாய் வச்சாச்சு, ஆயில் ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டேன், ரெண்டு லவங்கம் போட்டேன், ரெண்டு பட்டை போட்டேன், சீரகம் அரை ஸ்பூன் போட்டேன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் ஆட் பண்ணி வதக்கலாம். இப்போ இதில் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கினேன். கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிட்டோம். தக்காளி குருமாக்கு தக்காளி ஆட் பண்ணியாச்சு. அது நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியாச்சு. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கினேன். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கினேன். இப்போ நல்லா இது வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து கொதிக்க விடலாம். அதெல்லாம் நல்லா வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கல, அதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு கால் ஸ்பூன், உடச்சக்கடலை, ரெண்டு முந்திரி, ஒரு தக்காளி போட்டு இது பண்ணியிருக்கேன். இப்போது இந்த தேங்காவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடலாம். சுட தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கொத்தமல்லி தூவிட்டு கதம்ப சாம்பார் வைக்கிறேன். அதுக்கு வந்து குக்கரு வச்சுட்டேன். குக்கரில் வந்து ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டேன். பூண்டு ஆட் பண்ணிட்டேன். பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிட்டேன். பெருங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் மஞ்சாத்தூள் ஆட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வச்சிடலாம். கதம்ப சாம்பாருக்கு வந்து குண்டா வச்சுட்டு அதில் ஆயிலும் ஊற்றிட்டேன். அதில் வந்து என்னென்னா கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு இப்போ இதில் வதக்கிடலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நிறம் மாறிடுச்சு. இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை கொதிக்க இது வேக வச்சிடலாம் காய். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இந்த தண்ணியில் வந்து காய் வேகட்டும். கதம்பம் சாம்பாருக்கு வந்து எல்லா காயும் போட்டு வேக வச்சிடலாம். எல்லாம் வந்துடுச்சு. இதில் வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணி அப்புறம் குழம்பு தாளிச்சிக்கலாம். கதம்பா சாம்பாருக்காக காய் வேக வச்சலாம். அந்த காயில் வந்து பருப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது ஒரு நல்லா கொதி வரட்டும். ரெண்டு மூணு கொதி வந்தோடனே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிடலாம். இது தாளிப்பு ரெடி பண்ணுறேன். கரண்டி வச்சுட்டேன். அதில் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகும் போட்டேன், சோ சீரகம் போட்டேன். ஒரு ஒரு ஏழு எட்டு வெந்தயம் எடுத்து போட்டேன். அதில் வந்து அப்புறம் கறிவேப்பிலை போட்டிருக்கேன். கறிவேப்பிலை போட்டோடனே வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அப்புறம் எடுத்து நம்ம கதம்பம் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அது கடுகு போட்டேன், சோம்பு போட்டேன், வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா வதக்கலாம். பூண்டு நல்லா நசுக்கி போட்டுக்கினேன். பூண்டு இதுவானதுக்கப்புறம் அதில் கறிவேப்பிலையும் போட்டேன் ஆல்ரெடி. இப்போ பெருங்காயம் ஆட் பண்ணிட்டேன். இதையும் நல்லா வதக்கலாம். தக்காளி பூண்டெல்லாம் இதுவாகிடுச்சு. இப்போ இதில் வாழைக்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். வாழைக்காய் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு முறை கலக்கி விட்டோம்னா அது ஓரளவுக்கு வெந்துடும். இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி வச்சோம்னா வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இந்த எண்ணெயிலே வதக்குறோம் பாருங்கள், அதிலே வெந்துடும். மிளகாத்தூள் ஆட் பண்ணியாச்சு, கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி போதும். ம் அவ்வளோதான். இப்போது இதில் வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இது வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பவுலில் மாற்றிடலாம்.